என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே.
எல்லாருக்கும் வணக்கம். SVS 50 TV சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு மார்ச் மாதம் 20ஆம் தேதி. காரடையான் நோம்பெல்லாம் பெண்கள் நிறைய பேர் கொண்டாடியிருப்பாங்க. அது ஒரு 5-6 நாள் ஆயிடுச்சு. அது வந்து கரெக்டாக அன்னன்னைக்கு எனக்கு ரெக்கார்டிங் பண்ணினா சில சமயம் பண்ண முடியும், இல்லைன்னா கொஞ்சம் முன்னாடியே பண்ணிவிடுவேன். எனக்கு டைம் கிடைக்கும்போது பண்ணிவிடுவேன். ஏன்னா அன்றைய விஷயங்களை மாத்திரம் பேசுகிறதுனா தான் கரெக்டாக நியூஸ் மாதிரி பண்ணணும். நான் நியூஸே பல சமயம் பல விஷயங்களை காட்டுறாங்க. அந்த மாதிரி மோடி வந்து அவரை சந்திக்கிறார் அப்படின்னு, சந்திக்க போகிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிற மாதிரி இருக்கிற ஃபோட்டோ சீன் வரும். கேட்டால் அது வந்து போன வருஷம் மீட் பண்ணார் சார் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தான் இது. ஸோ என்னுடைய இந்த திரைப்பயணம் பற்றி சொல்கிறதுக்கு நல்ல பேர் நிறைய பேர் சொல்கிறாங்க, சார் நல்லா இருக்குது சார், இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களாக சொல்கிறீங்க, நிறையா விஷயங்களுக்கு தெரியாதுங்கிற எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சே ஆகணுங்கிற என்ன இருக்குது சொல்லுங்களேன். பயணங்கள் முடிவதில்லை. ஷூட்டிங் முடியும் போது அன்றைக்கி காலத்தால் SIMLA SPECIAL அப்படின்னு ஒரு படத்துடைய அட்வர்டைஸ்மெண்ட்டு பேப்பரில் வருது. என்ன பார்த்தா கமலஹாசன் அண்ட் பிரதாப் போத்தன் நடிக்கும் SIMLA SPECIAL. ஏன்னா இது வறுமை நிறம் சிவப்பு ஹிட்டு, அதில் வந்து ரொம்ப நல்ல ரோல் பிரதாப் போத்தனுக்கு. ஸோ ஒரு அது வந்து எனக்கு நல்லா இருக்கும்ப்பா இந்த ட்ராமா SIMLA SPECIAL. பார்த்தா அதில் வந்து கதை வசனம் விசு. அடடா விசு படமா, என்னடா இது அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது முக்தா சீனிவாசன் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன், அவரே தான் பேசுகிறார். எங்கடா இருக்க அப்படிங்கிற. இதான் நான் இங்கே சார் வீட்டில் தான் இருக்கேன். சரி நீ கிளம்பி வா ஆஃபீஸ்க்கு அப்படின்னாரு. உடனே ஆஃபீஸ்க்கு போனேன். போனோடனே ஒரு 9:30 இருக்கும் போனேன். வந்து சிம்லா ஸ்பெஷல்னு ஒரு படம்டா, நீ ஒரு ரோல் பண்ணுற. ஒரு ரோல்னால் எப்படி சார், என்ன முக்கியமான ரோலா நல்ல ரோலா இது? அதான்டா கமலஹாசன் இவன் போட்டிருக்கல பிரதாப் போத்தன். பிரதாப் போத்தன் பண்ணலடா, அதுக்கு பதிலாக நீ பண்ண. என்ன சார் இன்றைக்கி தானே போட்டிருக்கு, அதுக்குள்ளே வர பண்ணலங்கிறீங்க அப்படின்னா. இல்லைடா அவனுக்கு ஏதோ முடியலையாம், பண்ண முடியலங்கிறான்.
அப்படின்னார். சரி சார், எனக்கு ஒரு 1 hour time கொடுங்க. ஏன் நீ அவ்வளோ பிஸியாக? கால் ஷீட் டேட்லாம் பார்க்கணுமா, மேனேஜரை கேட்கணுமா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார், எனக்கு ஒரு 1 hour time கொடுங்களேன். ஏன் இப்போ என்ன ராகு காலமா அடிக்கிறார்? சார் ராகு காலமோ எதுவோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்களேன் சார், பண்ணலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா 1 ஹவரில் உடனே ஃபோன் பண்ணி கேட்டேன். பிரதாப் போத்தனை கேட்காது, இங்கே தான் ஆழ்வார்பேட்டில் அந்த வீனஸ் ஸ்டூடியோஸ், அங்கே தான் ஷூட்டிங்கு. அங்கே போனேன். என்ன பிரதாப், என்ன கார்த்தால பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்ட் வருது, திடீர்னு பண்ண மாட்டேன்றேன். இல்லை பாஸ், என்னுடைய பிரதருடைய படம் ஆரம்பிக்குது, மலையாள படம், அது அப்படியே போஸ்ட்போன் ஆச்சு, இது இன்னும் தள்ளி போகும்னு நினச்சா தடார்னு ஆரம்பிக்கிறேங்கிறாரு. கரெக்டாக இந்த கால் ஷீட் தான் நான் அவருக்கு கொடுத்திருந்த கால் ஷீட் தான், அவர் ஆரம்பிக்கலைங்கிறதுனால தான் நான் இங்கே கொடுத்தேன், இப்போது அதான் சொல்லிட்டேன் சார்கிட்ட அப்படின்னாரு. சரி என்ன பண்ண சொல்கிறாரு, நான் பண்ணுறதில் உனக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லையா? ஐயோ நான் தான் பண்ணலையே, அப்புறம் என்ன நீங்கள் பண்ண என்ன அப்படின்னு. இல்லை கேட்டுக்கிறேன், ஏன்னா இந்த அண்ணன் போனால் திண்ணை காலியாகணும் ஓடி வந்து உட்கார்ற பழக்கம் எனக்கு இல்லை, அதுக்காக தான் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு உடனே விசுக்கும் ஃபோன் பண்ணேன். டேய் நல்ல ரோல்ரா பண்ணுறா, இப்போ நீ பண்ணுறியா, ஓகேடா நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு விசு அங்கேருந்து. உடனே நேரா இவர்கிட்ட போனேன். எங்கே போயிட்டு வந்த? அப்படின்னா, இல்லை சார் ரொம்ப இது பிரதாப்பை பார்த்து கேட்டு வந்தேன். என்ன நான் சொன்னால் நம்ப மாட்டியா நீ அப்படின்னா. இல்லை சார், நீங்கள் சொல்கிறது நம்புறதுங்கிறதெல்லாம் ஒன்று இருக்குது, ஆனால் ஒருத்தன் பண்ணுறேன்ட்டு திடீர்னு பண்ணலைன்னு சொன்னால் அந்த இடத்துல போய் தடக்குன்னு ஓடி வந்து உட்காந்துக்க முடியுமா சார்? நமக்குன்னு கொஞ்சம் பேசிக்காக எந்த ப்ரொஃபஷன்லேயும் அந்த எத்திக்ஸ்னு ஒன்று இருக்கணும் இல்லையா? அந்த அந்த அது அதை மிஸ் பண்ணக்கூடாது. வெங்கட்ராம ஐயர் பையங்கிறது கரெக்டாக ப்ரூவ் பண்ணுற அப்படின்னாரு. இல்லையா சார், அது நம்ம வளர்ப்பு தானே அப்படி அப்படின்னு. அந்த படம் பெரிய ஒரு மிகப்பெரிய பேரை கொடுத்தது. கமலஹாசனுக்கு சரிசமமான ஒரு கேரக்டர் அப்படிங்கிறது இன்னி வரைக்கும் ரொம்ப ஹிட் சாங் உனக்கென்ன மேனியில் நின்றாய் ஓ நந்தலாலா. என்னை வில்லனாக காட்டணும்னு முயற்சி பண்ணி காட்ட முடியாத போன ஒரு படமாக போயிடுச்சு. சிவாஜி அந்த படத்தை பார்த்து அவன் என்ன பண்ணான், அவன் ட்ரூப்பில் பணத்தை எடுத்து இவன் அம்மாவுக்கு செலவு பண்ணுறதுக்கு காமிச்சிருக்கான், என்னடா அவனை போய் அடிக்கிறான் இது அப்படின்னு சிவாஜி சொல்லி, அப்புறம் கமல் என்ன அந்த சாங்க்கு நடுவில் அடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி அந்த மாதிரி பண்ணி, பட் கரெக்டாக அது ஒரு 99 days ஓடின படம். ஏன் 100th டே ஓடலை அப்படின்னா அதில் தேவையில்லாத ஷீல்டு கொடுக்கணும், பெரிய ஃபங்க்ஷன் நடத்தணும், அப்படிலாம் சில செலவுகள் வரும், வேணும் வேண்டான்றதுலாம் ஒன்று இருக்குது. அதனால் ஒரு 100 நாள் படம் தான் அது. அது அப்படிப்பட்ட படம். அந்த படத்தில் தான் சிம்லாவில் ஷூட்டிங் முடிச்சுட்டு நானும் கமலும் வரும்போது இந்த பிஞ்சோர் கார்டன்ஸ் ஒன்று இருக்குது சண்டிகார் பக்கத்தில். அங்கே அந்த மயிலை வாங்கி நான் கொடுப்பேன். மயிலை ஏற்கனவே இந்த சாங்குனாலே பயம், அதில் இந்த மயிலு கீழெல்லாம் வச்சுட்டு மயிலையும் அப்படி வாங்கி கொடுக்கும்போது அப்படி கமல் அப்படியே அலட்சியமாக அது பாடி திடீர்னு பார்த்தா கையை உதறி கமல், என்னன்னு பார்த்தா கையை அப்படியே உதறிடுச்சு, இந்த மயில் அப்படியே கீறி எடுத்துருது.
உடனே அப்படியே ஷூட்டிங்கை நிறுத்திட்டு அப்படியே கிளம்பி ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டுருக்கோம். ஏர்போர்ட் வர வழியில் கிடச்ச கேப்பில் ஷூட் பண்ணலான்ட்டு, மிச்சம் மீதி வைக்க வைக்க பண்ணிடலான்ட்டு. அப்புறம் நான் இதுக்கு நேராக சண்டிகர் போய், சண்டிகரில் போய் என்னுடைய அத்தை அத்திம்பேரெல்லாம் இருந்தாங்க. அங்கே போய் ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு கையில் ஸ்டிச்சஸ் போட்டுக்கிட்டு அது வந்து நேராக ஏர்போர்ட்டுக்கு வந்தோம். அதுக்குள்ளே பாக்கி பேர்லாம் யூனிட்லாம் ஏர்போர்ட் போயிட்டாங்க. இது ஒரு அந்த படத்தில் கூட வரும், இந்த இடத்தில்தான் கமல் கையை கிழித்து அது அடி போட்டு ஃப்ரீஸ் பண்ணி அந்த மயில் அது. ஸோ ஆனால் மயிலுக்கும் கமலுக்கும் ஆரம்பத்துலேருந்து நிறைய அந்த சினிமானா கனெக்ஷன் போல் இருக்குது. மயில் அப்படிங்கிறத ஆத்தா ஆடு வளர்த்தாங்கிறதுலேருந்து ஆரம்பிச்சது அந்த மயில். அந்த மயில் இந்த படத்தில் என்னமோ தெரில கோவம். சிம்லாவில் போகும்போது அப்படி தான் நானும் கமலும் சிம்லாவுக்கு போயிட்டு நானும் சொட்டர் கிட்டர்லாம் எடுத்துன்னு போயாச்சு. அங்கே போனால் ஒன்றுமே குளிர கூட இல்லை. ரூமில் போய் இறங்கினோன்னே அந்த ஃபேன் கிடைக்குமான்னு அவன் மயக்கம் போடுறான். ஃபேனா சிம்லாவில் எங்கன்னா அதுக்கு மேலே அவன் ஹிந்தியில் பேசுகிறான். ஆனால் சிம்லாவில் நீ எப்படி ஃபேனை கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்க, இல்லை வேத்து கொட்டுறது கொஞ்சம் ஃபேனு டேபிள் ஃபேன்லாம் கேட்டு ஏதோ ஒரு டேபிள் ஃபேன் கொடுத்தான் அவன். அடுத்த நாள் காலத்தில் இருந்து பார்த்தா பாசக்கதவே திறக்க முடியல. பார்த்தா ஃபுல் ஐஸ், இவ்வளோ தூரத்துக்கு ஐஸ். அவன் வந்து கேட்குறான் ஃபேன் ஓடுதா அப்படின்றான் அவன் வேணும்ட்டு நக்கலாக. அந்த மாதிரி ஒரு ஏகப்பட்ட அனுபவங்கள். அதே போல் அவன் அந்த ஒரு மலை மேலே போய் ஒரு எருமாடு பின்னாடி போகிற மாதிரி இருக்கும் அங்கே ஒரு அந்த சிம்லாவில் மலை மேலே நான் கமல் ஸ்ரீபிரியா நினைக்கிறேன். அப்போது அந்த இடத்துல வந்து நல்ல ஐஸு கோகோ கோலா ஏதோ விற்றுட்டு இருந்தாங்க. டக்குன்னு இது ஐஸ்கிரீமாக மாற்றி சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படி டக்குன்னு கோகோ கோலா பிடிச்சி கையில் பிடிச்சிட்டு அதுலேயே அதை அந்த ஐஸ் கட்டியை பிடிச்சி கோகோ கோலா விட்டு அதை உறிஞ்சி சாப்பிட்றது எல்லாம் இப்போ எல்லா இதுவும் பண்ணிருக்கோம். சிம்லாவுக்கு போகிற வழியில் அங்கே பானிபூரி யார் ஜாஸ்தி சாப்பிட்றான்? எனக்கு அப்போ ஒரு 30 வரைக்கும் தான் சாப்பிட முடிஞ்சது. கமல் நான் 50 சாப்பிட்டு காட்டுறேன்ட்டு சாப்பிட முடிஞ்சது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது கெப்பாசிட்டி. எப்படி நடிப்புலேயும் ஜாஸ்தியாக இருக்காரோ அந்த மாதிரி பானிபூரிலேயும் ஜாஸ்தியாக தான் சாப்பிட்டாரு. இதெல்லாம் ஒரு நல்ல இனிமையான நினைவுகள். அந்த படம் வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டுங்கிற பேரை கொடுத்த படம் SIMLA SPECIAL. ஓகேயா, அடுத்தது ஜோக்ஸ் பார்க்கலாமா? கலப்படம்னா தலைவருக்கு சுத்தமாக பிடிக்காது. ஆமாம், சரக்கில் கூட கலப்படமே இருக்கக்கூடாது, அப்படியே ராவாக அடிச்சிடுவார். பி ரேவதி, தஞ்சாவூர். ஹோட்டலை ஆரம்பித்ததுலேருந்து பல வருஷமாக ஒரே ஐட்டங்களை தான் போடுறோன்னு எப்படி கண்டுபிடிச்சிங்க? வாசலில் இந்த மெனுவை காட்டுற கல்வெட்டில் செதுக்கி வச்சுருக்கீங்க. வழக்கமாக மெனுவை வந்து இது போர்டில் எழுதுவாங்க, நீங்கள் கல்வெட்டில் என்ன செதுக்கி வச்சுருக்கீங்க? ஆச்சரியம்தான். டி லிங்கேஷ்குமார், சென்னை. அந்த பாம்பு பிடி வீரருக்கு குடிப்பழக்கம் இருக்குன்னு எதை வச்சு சொல்கிற? தண்ணி பாம்பை டாஸ்மார்க் பாம்புங்கிறார் ஒரு செல்லமாக.
கு. வைரச்சந்திரன், திருச்சி. தலைவருக்கு எவ்வளோ தமிழ் பட்டு பாருங்களேன். அவர் வீட்டு ஸ்டோர் ரூம் மேலே சரக்கு அறை அப்படின்னு எழுதி வச்சுருக்காரு. நீங்கள் வேறு, சரக்கு பாட்டிலாம் அங்கே அடுக்கி வச்சுருக்காரு. அதை ஃப்ரிட்ஜில் அடுக்கி வைக்கிற ரூம் அது, அதனால் சரக்கு அறைன்னு அப்படி எழுதியிருக்காரு. கி. வாசுதேவன், தஞ்சாவூர். ஓகே. பூக்கடைக்காரரை கல்யாணம் பண்ணுறது தப்பாக போச்சா? என்னடி சொல்கிற? தலையில் பூவை பார்த்தாலே உடனே ஒரு கை தண்ணியை தெளிச்சிடுறார். அது என்னடான்னா பின்னாடி ஜாக்கெட்டெல்லாம் நனைஞ்சு போயிடுது. ஆர். ஜெயலட்சுமி, திருநெல்வேலி. நாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை செய்தோம் என்பதை நினைவுபடுத்துகிறேன். அது வேற ஒன்றும் இல்லைங்க, ஓட்டுக்கு துட்டு கொடுத்தார்ல, அதான் நலத்திட்ட உதவின்றாரு. ரேவதி பிரியன், ஒரத்தநாடு. அதாவது இந்த எலெக்ஷன் ஆரம்பித்தாச்சு, எலெக்ஷன் ஜோக்ஸ் வர்றது இனிமேல் சூடு பிடிக்கும், பரபர பரபரன்னு பிடிக்கும். பார்ப்போம் என்ன எவ்வளோ தூரம் எது சூடு பிடிக்குது, அப்புறம் மேற்கப்புறம் எது அணைஞ்சு போகுது, எது பிரகாசமாக எரியுது, எல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயங்கள். அடுத்தது மகா பெரியவர். மகா பெரியவர் வந்து நம்ம ஓசூர் பக்கத்தில் ஒரு கோவிலில், அங்கே அம்பாள் கோவிலில் முகாம் அங்கே இருக்கார். கார்த்தால ஒரு தரதரன்னு அப்போ ஒரு எரும மாட்டு வண்டி, ஒரு வண்டியில் ஒரு ஆளை போட்டுட்டு வருது. அதை ஓட்டிகிட்டு வந்த ஒரு பொண்ணு வந்து ஒரு லம்பாடி பொண்ணு. லம்பாடின்னா அந்த என்ன சொல், நிறைய கையெல்லாம் வளையெல்லாம் போட்டுட்டு சில சமயம் கம்பி மேலே ஆடுவாங்க, இல்லை இது மாதிரி பண்ணுவாங்க, மலைவாசி அந்த மாதிரி ஒரு அந்த இது. அதனால தான் இது உசூரா ஓசூரான்னு தெரியல, அது நடந்த இடம். ஓசூர்னால் நம்ம தமிழ்நாடு தான் அது. அந்த மாதிரி ஒரு ஊர். எரும மாட்டு வண்டிங்கிறதுனால இது ஏதோ நார்த் இந்தியாவில் ஒரு கிராமமாக தான் இருக்கணும். எல்லாம் பார்க்குறாங்க. அவள் வந்து அலங்காரம்லாம் வினோதமாக இருக்குது, கை நிறைய வளை இது எல்லாம் போட்டிருக்காங்க, அப்படியெல்லாம் இருக்குது. அது பின்னாடி சென்று அப்படியே போய் ஒரு அப்படின்னா என்னமோ வைக்க போகிறதா இருக்க போகிறோன்னு பார்த்தா அப்படியே ஒரு தன்னோட புருஷன் அவ்வளோ அப்படியே கிடக்கான், தலையெல்லாம் தொங்கி கிடக்கான். அப்படி இங்கே பார்த்துட்டு தேவுடு தேவுடுன்னு கத்துறான். அவள் உள்ளே அவளுக்கு யார் தேவுடு என்ன ஒன்றுமே தெரியல. இருந்தாலும் அங்கே உள்ளே வரா. உள்ளே வந்துட்டு பார்க்குறா, என்னன்னு தெரியல. எல்லாருக்கும் தெரிஞ்ச போச்சு அவர் பெரியவரை தான் பார்க்க வந்திருக்கான்ட்டு அப்படியே ஆயிடுச்சு. போனால் தேவுடு தேவுடு அப்படின்னோடனே உடனே இப்போ அந்த அவன் அப்படியே அந்த புருஷனை பெரியவாளுக்கு முன்னாடி தரையில் போட்டு அவள் பாஷையில் பேசுகிற காரை போகிறேன்னு எதையோ சொல்கிறான். எல்லாருக்கும் ஒன்றுக்கும் ஒன்றும் புரியலை, எந்த பாஷையாக இருந்தால் என்ன.
ஒரு வெண்ணையாக உருகக்கூடிய ஒரு மனசு இருக்குது, அந்த பகவானுக்கு அது தெரியாதா? உடனே அப்படியே பார்த்துட்டு ஒரு ஆரஞ்சு பழத்தை எடுத்து அப்படியே கொஞ்சம் ப்ரே பண்ணிவிட்டு அந்த பொண்ணு கையில் போட்டா. நல்லபடியாக போ அப்படின்ட்டா. அப்படியே அவ மறுபடியும் அவரை எடுத்துகிட்டு போகிறா. அவள் எடுத்து போயிட்டு அவள் எடுத்துன்னா அவர் போகிறா. போனோடனே சொல்கிற, இந்த பொண்ணு பாரு, இது பெரிய படிப்பு கிடிப்பு ஒன்றும் இல்லாட்டா கூட என்ன பதிபக்தி பற்றியா, ஒரு ஆம்பளையை தான் ஒத்தியாகவே தூக்கின்னு வந்திருக்கா பாரு, பகவான் வந்து அவ்வளோ சக்தியை கொடுத்துருக்காரு இந்த பொண்ணுக்கு. பொண்ணுனாலே சக்தி தான், சக்திக்கு இவ்வளோ ஒரு சக்தியா பா. சத்தியவான் சாவித்திரி கதையெல்லாம் புராணத்தில் படிச்சிருக்கோம், இவ்வளவும் சாவித்திரி தான் அப்படின்னாரு. பக்கத்தில் இருந்த ஒருத்தர், அங்கே பக்கத்தில் இருக்கிற சொல்லி, பெரியவா சத்தியமாக யமன் இல்லை, அந்த யமனுக்கு யமன் காலகாலன், எதுவாக இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் இருக்க இல்லையா அப்படிங்கிறாரு. மறுநாளைக்கு பார்த்தா அந்த பொண்ணு புருஷன் அவன் நடந்து டக்குன்னு அப்படி நடந்து வரான். நேற்று வரைக்கும் அப்படி நடந்து வந்தான், அவனுக்கு அப்படியே நமஸ்காரம் பண்ணான், அப்படியே கண்ணில் தண்ணி அப்படியே நமஸ்காரம் பண்ணான். அப்போ தான் பெரியவர் சொன்னாராம், உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நூற்றேன், ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும். சத்தியான தர்மபத்ரி சாவித்ரி காட்டில் இருந்தபோது காரடையா நோன்பு நூற்றாள். கணவன் மேலே இருந்த ஆழ்ந்த அன்புனால் தன் கணவனையே ஒரே தூக்கா தூக்கிட்டு வந்து உயிர் பிச்சை கேட்ட இந்த லம்பாடி பொண்ணு பெரியவா திருவாக்கால அப்புறம் ஒரே சமயத்தில் அந்த ஒரு ஆரஞ்சு பழத்தை கொடுத்து அது பண்ணா. எப்போ நல்லா இருன்னு அப்படி அனுகிரகமாக சொன்னாரோ அப்புறம் அவர் மாங்கல்யத்துக்கு எந்த குறையும் இல்லை, தீர்க்க சுமங்கலியாக இரு அப்படின்னு மறுபடியும் சொல்லி அவரை பெரியவா அமிச்சாங்கிற. இது சாதாரணமாக இந்த வாழ்த்துக்கள் இதெல்லாம் கிடைக்காது. அது மகா பெரியவா, மகா பெரியவாங்கிறதுக்கு மொழி கிழி எதுவுமே இல்லை, அந்த மனசால் பேசக்கூடியவர் மகா பெரியவர். நீ ஒன்றும் சொல்ல வேணாம், வாயை விட்டு கதறினேன், வாயை விட்டு சொன்னேன் அப்படின்லாம் இல்லை. அங்கே போய் நின்று ஒரு கண்லேருந்து வர ஒரு சொட்டு தண்ணியை வச்சு கண்டுபிடிச்சிருவார் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற. இப்படிப்பட்ட மகா பெரியவரை பற்றி சொல்வது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமாக இருக்கிறது. யாராவது எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா 9841023545 கூப்பிடுங்க. அதே போல் ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, நான் ட்ரஸ்ட்டில் என்னெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லலாம், மேம்போக்காக ஓரளவுக்கு சொல்லலாம். நான் வருஷத்துக்கு ஒரு 100 ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃபீஸ் கட்டுறோம், புக்ஸு யூனிஃபார்ம்ஸ் எல்லாம் வாங்கி தரோம். அதே போல் ஒரு 200 பேருக்கு வருஷத்துக்கு ஃப்ரீயாக கேட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஐ கேம்ப் எங்கள் அப்பாவுடைய பர்த்டே இல்லை அந்த ஆனிவர்சரி போது அதை நடத்துகிறோம். இதை தாண்டி நிறையா ஹாஸ்பிட்டலைசேஷன், முதியோருக்கு உண்டான உதவிகள் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாவற்றையும் விட மாதத்துக்கு we collect 10 to 15 unclaimed bodies from government mortuary. அதை மாஸ் பரியல் செய்வோம். நாங்கள் செய்யலைனாலும் அதை யார் செய்கிறாங்களோ அவர்களுக்கு அந்த பணத்தை கொடுத்து அந்த உதவியை செய்ய சொல்லுவோம். ஏன்னா வந்து உலகத்திலேயே மிக மிகப்பெரிய ஒரு தர்மம் என்பது என்னன்னா அநாத பிரேத சம்ஸ்காரம்னு மகாபெரியவர் சொல்லியிருக்கார். அதை நாங்கள் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் கல்வி, அது இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் கேஸ்ட் க்ரீட் அதெல்லாம் தாண்டி தான் பண்ணுறோம். ஸோ இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா mylapuremla@gmail.comல கான்டாக்ட் பண்ணுங்கள். பாக்கி விஷயங்களை நான் சொல்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.